திண்டுக்கல் சீரடி சாய்பாபா ஆலயத்தில் பாபாவின் திருவுருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் நாகல்நகர் பாரதிபுரத்தில் அமைந்துள்ள சீரடி சாய்பாபா ஆலயத்தில் கடந்த 13 வருடங்களுக்கு மேலாக சீரும் சிறப்புமாக செயல்பட்டு வருகிறது. 2025 புத்தாண்டை முன்னிட்டு பக்தர்களின் திருக்கரங்களாலே பாபாவின் திருவுருவ சிலைக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. பாபா ஆலயத்தின் அருகிலேயே பாபாவின் புதிய அன்னதான கூடம் கட்டப்பட்டு வந்தது. அந்த ஆலய கட்டடத்தின் மேற்கூரை பகுதியில் பாபாவின் திருவுருவ சிலையானது சமைப்பது போன்ற தத்துரூபமாக வடிவமைக்கப்பட்டு Dindigul original Vasavi jewellery mart உரிமையாளர் தினேஷ் மற்றும் சரிமிளா தினேஷ் ஆகியோர் சிலையின் திறப்பு விழாவை செய்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பாபாவினுடைய சிலைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து புத்தாண்டை முன்னிட்டு ஆலயத்துக்கு வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் சிறப்பு அன்னதானமாக பாபாவின் சமையல் கூடத்தில் பூரி, பொங்கல், இட்லி, தோசை, கேசரி என 3 வகையான சட்னிகளுடன் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. அன்னதானத்தை தொடர்ந்து மதிய வேளையில் அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. இரவு நேரத்தில் வருகின்ற பக்தர்களுக்கு இந்த புத்தாண்டு முதல் அனைவருக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பாபா ஆலயத்தில் இரவு சப்பாத்தியும் வழங்கப்பட்டது. நமது சீரடி சாய்பாபா ஆலயத்தின் நோக்கமே தினசரி 3 வேளையும் பக்தர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறது இந்த சீரடி சாய்பாபா ஆலயமாகும். ஒவ்வொரு விசேஷ காலங்களிலும் பாபாவிற்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுவது வழக்கமாகும். இந்த புத்தாண்டில் காலை 6 மணி முதல் பாபாவிற்கு பக்தர்களின் திருக்கரங்களாலே பாலாபிஷேகம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்ச்சிகள் அனைத்தையும் கோயில் நிர்வாகி சாய் முருகன் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்.